இன்று நம்முடைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு அரசியல் பயிலரங்கம் நடத்தி கொண்டிருப்பவரும் எளிய மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவரும் சமூக ஆர்வலருமான உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் மு க வையவன் அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அவர்களுடைய வருகை திமுக மற்றும் அதிமுக மற்றும் இதர கட்சிகளின் தேர்தல் வியூகங்களை தகர்க்குமா? எந்த வகையில் அமையும்?
நடிகர் விஜய் சினிமா உலகத்தில் வந்து இளைய தளபதி அப்படின்னு சொல்லி போற்றக்கூடியவர். திரைத்துறையில் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அல்லது தென்னிந்திய சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அளவில் ரசிகர் பட்டாளங்களை வைத்திருக்கக்கூடியவர். அவர் இப்பொழுது தமிழ் அரசியல் துறைக்குள்ளே உள்ள அடியெடுத்து வைத்திருக்கிறாரு. அவருடைய சமீப காலமான நிகழ்வுகள், பங்கேற்புகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரசிகர்கள் அப்படியே அவரை பின்தொடர்றாங்க அரசியலுக்குள்ளே. அதனால வெளியில் தெரியுது. அவருடைய வருகை வந்து இங்கே என்ன மாதிரியான அரசியலை தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி இன்னைக்கு உள்ள அரசியல் நிலவரத்தில் திமுக கூட்டணி அது எந்த சேதாரமும் இல்லாமல் அவங்களுக்குள்ளேயே சில கருத்துக்களை சொல்லிட்டு முணங்கிக்கிட்டே இருந்தாலும் அந்த கூட்டணி அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் ரெண்டாக பிரிஞ்சு நின்னாங்க. இப்போ அவங்க மறுபடியும் ஒன்றா நிற்கிறாங்க. இதை தாண்டி இந்த மாற்று அரசியல் அப்படின்னு ஒன்று வேணும், அது மண் சார்ந்து மொழி சார்ந்து வேணும், இனம் சார்ந்து வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு இடமா நாம் தமிழர் இருக்குது. இதை தாண்டி ஒரு புதிய ஒரு ஒருத்தர் தேவை இருக்குது இந்த அரசியல் களத்திற்கு. ஏன்னா இவங்களெல்லாம் பேசாத ஒரு அரசியலை இவர் பேச போகிறார் அல்லது இன்னொருத்தர் பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ இல்லை. அது விஜயகாந்த் அரசியலுக்கு உள்ளே வரும்போது அப்படியான சூழல் இருந்து, ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு விஜய் உள்ள வாராரு. அவர் சுற்றி அவருடைய ரசிகர்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் எங்கே போனாலும் மக்கள் திரளாக கூடுறாங்க. இந்த இதெல்லாம் வச்சு நம்ம கணிக்கும் போது அவர் கொள்கை வழிகாட்டியாக சிலரை முன்னிறுத்துறார். பெரியார் இருந்து அம்பேத்கர், காமராஜர் இப்படி சில கொள்கை வழிகாட்டிகளை முன்னிறுத்துறார். இவர்கள் எல்லாரும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளால் கொள்கை வழிகாட்டியாக முன்னிறுத்தப்பட்டவங்க. புதிதாக இப்போ நாம் தமிழர் வந்து பிரபாகரன் எங்களுடைய அண்ணன், எங்களுடைய வழிகாட்டி அப்படின்னு முன்னிறுத்துறாங்க. அது மாதிரி ஒரு யாரும் முன்னிறுத்தாத ஒரு தலைமையை ஒரு கொள்கை தலைவராக முன்னிறுத்தலை. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளில் உள்ள வாக்குகளை தான் இவர் பிரிப்பார். ரெண்டாவது, விஜய்க்குன்னு இருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து அவங்க இதுக்கு முன்னாடி கடந்த தேர்தலில் வேறு சில கட்சிகளுக்கு போட்டிருப்பாங்க. இப்போ அவங்க விஜய்க்கு வாக்களிப்பாங்க. இதுதான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த இது இவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் சில கருத்து கணிப்பு நிறுவனங்களால் சொல்லப்படுறது என்னன்னாக்கா, ஒரு பத்து விழுக்காடு வாக்குகள் விஜய் வாங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பத்து விழுக்காடு வாக்குகள் வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் திமுகவினுடைய கடந்த காலத்தில் திமுகவுக்கு போட்ட வாக்குகளை தான் இப்போ அவர் பிரிப்பார்.
அது வந்து யாருக்கு சாதகமாக போகும் அல்லது பாதகமாக போகும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திமுகவுக்கு சாதகமாக போகும். ஏன் திமுகவுக்கு சாதகமாக போகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, திமுக போன தேர்தலில் போட்டவன் இந்த தேர்தலில் ஏன் போடலைன்னு முடிவெடுக்கிறானாக்கா இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னு திமுகவுக்கு போடக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறான். அப்படி முடிவெடுக்கக்கூடியவன் அதிமுக கூட்டணிக்கு போட்டானாக்கா அது அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த எதிர்ப்பு அலை, திமுகவினுடைய எதிர்ப்பு அலை ஒரு முகமாக அதிமுக கூட்டணிக்கு போச்சுனாக்கா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சூழல் அமையும். ஆனால் அது வந்து இன்னொரு தரப்புக்கு விஜய் அப்படின்ற ஒரு புதிய அரசியல் வருகையில் விஜய்க்கு அது போகும்போது இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அல்லது ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டாக பிரியுது. இது போக இன உணர்வு சார்ந்த வாக்குகள் நாம் தமிழருக்கு பிரிஞ்சிடும். அப்படின்னு சொல்லும்போது எதிர்ப்பு வாக்குகள் சிதறும் போது ஏற்கனவே ஆளக்கூடியவர்கள் மீண்டும் மறுபடியும் எளிதாக ஆளுவதற்கான ஆட்சியை கைப்பற்றுவதற்கான சூழல் தான் இப்போதைக்கு இருக்குது.
இல்லை, இப்போ நான் நாம் தமிழர்னு நீங்கள் சொன்னதுக்காக நான் கேட்குறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தொடர்ந்து விஜயை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே வர்றாரு. விஜயுடைய வருகை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே வர்றாரு. அவருடைய எதிர்ப்புகளை பார்க்கும்போது இப்போ விஜயோட வருகை வந்து திமுக அதிமுகவை விட நாம் தமிழருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த பயம்தான் சீமான் வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறாரோ, விஜய் எதிர்க்கிறாரோ அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் அடிபடுது.
இல்லை,
அதை பற்றி
அதாவது விஜயினுடைய வருகையில் நாம் தமிழருக்கு பாதிப்பு இருக்கான்னா அது இருக்குது, அது ஓரளவுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னாக்கா, விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கிறவர்கள், ஏன்னா விஜய் சினிமா துறையில் நடிக்கும்போது சீமான் உள்ளே வந்துட்டார் அரசியலுக்குள்ளே. அப்போ விஜய்க்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சீமான் குரல் கொடுத்துருக்கிறாரு. அந்த அடிப்படையில் ஒரு ரசிகராக இருந்தவங்க நாம் தமிழருக்கு வா கடந்த காலங்களில் வாக்கு செலுத்தி வந்திருப்பாங்க. இப்போ விஜயே நேரடியாக களத்துக்குள்ளே வரும்போது அந்த ரசிகர்கள் தன்னுடைய தலைவரே வந்து அரசியலுக்குள்ளே வர்றாருங்கிறதுனால சீமானை ரெண்டாவது பட்சமாக கருதி முதல் பட்சமாக விஜயை கருதி அவர்கள் மறுபடியும் விஜய்க்கு போகிறதுக்கான வாக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புங்கிறது வந்து ஏற்கனவே இப்போ சீமான் பெற்றிருக்கிற வாக்குகள் ஒரு முப்பது முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறாருனாக்கா அதில் பெரிய அளவில் பிரியாது. ஏன்னா அவர்கள் உள்ளே வந்த உடனே அவங்க முறையாக அரசியல் படுத்துகிறாங்க, இளைஞர்களை அரசியல் படுத்துகிறாங்க. அவங்க வந்து உள்ளே வந்தவங்களில் பெரும்பாலான ஆட்கள் வெளியில் அவ்வளோவா போக மாட்டாங்க. கொள்கையில் முரண்பட்டுலாம் யாரும் போகலை. நிர்வாகத்தில் மாவட்டத்துக்குள்ள அங்கங்கே குளறுபடி நடக்குது, அல்லது சீட்டு கிடைக்கல, அல்லது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க முரண்பட்டு வேணால் போயிருக்கிறாங்களே தவிர மற்றபடி பெரிய லெவலில் அவங்க யாரும் போகலை. அதனால் விஜய்க்கு விஜய் ரசிகர்கள் கடந்த தேர்தலில் போட்டிருந்தவங்க ஒரு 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 சதவீதம் பேர் நான் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகளை ஒரு ஒரு சதவீதம் பேர் பிரிஞ்சு போவாங்க. அதை சரி கட்டுறதுக்கான வேலையும் அடுத்த இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், மேம்படுத்தணும் அப்படிங்கிற வேலையை தான் இப்போ சீமான் அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அதனால் வந்து விஜயனுடைய வருகை நாம் தமிழருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும், ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் அது சரி செஞ்சிருவாங்கன்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது.
எடப்பாடி வந்து விஜயை பற்றி பேச மாட்டாரு, அவங்களுக்குள்ள என்ன
இல்லை ஏன் இல்லை ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. எப்படியாவது வந்து நம்ம ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணியை அமைக்கணும். ஏன்னா இப்போ விஜய் வந்து இப்போ ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் நிறையா நடத்தியிருக்கிறாரு, போயிருக்கிறாரு, வந்திருக்கிறாரு. எங்கேயும் அவர் அட்டாக் பண்ணலை. அவர் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை அட்டாக் பண்ணுனா அவங்க பதில் சொல்லுவாங்க.
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா?
அது அதாவது நம்ம வந்து அந்த இல்லை இல்லை அந்த அந்த வளையத்துக்குள்ளே நம்ம இல்லை, கூட்டணி அது தொடர்பான பேச்சுவார்த்தை அந்த மாதிரியான வளையத்துக்குள்ளே நம்ம இல்லை.
அதிமுகவுக்கு பாதிப்பு இல்லைன்றீங்களா?
ஆனால் அதே நேரத்தில் அதுக்கான முயற்சி நடக்குதானா நடக்குது. அது நம்ம அரசியல் ரீதியான நகர்வுகளில் நம்ம காண முடியுது. ஏன்னா இப்போ நீங்கள் கரூரில் நடந்த சம்பவத்தை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதை திமுக அதில் சில ஆதாயங்கள் எப்படி தேட முயற்சிச்சாங்களோ அதே மாதிரி பாஜக சில ஆதாயங்களை தேட முயற்சிக்கிறாங்க. அது வந்து அரசியலில் அது யதார்த்தம் தான், அது நடத்துதான் ஆகும். இப்போ நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாம் இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் தேர்தல் வியூக பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேருமே, புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேருமே இன்றைக்கி செல்லி டெல்லியில் வந்து சிபிஐ அலுவலகத்தில் இருக்கிறாங்க. நேற்று ஆஜராக இருக்கிறாங்க, இன்றைக்கி ஆஜராக இருக்கிறாங்க.
விசாரணை நடத்துது.
சிபிஐக்கு இந்தியாவில் வேறு எங்கேயும் அலுவலகம் இல்லையா? தமிழ்நாட்டிலே இருக்குது, மதுரையிலே இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது. அவங்க அங்கேருந்து சம்மன் அனுப்பி பக்கத்தில் விசாரிச்சிடலாம். எதுக்கு டெல்லிக்கு கூப்பிட்றாங்க?
புஸ்ஸி ஆனந்தோட அரசியல் முதிர்ச்சி எவ்வளோ தூரம் போகுதோ?
இல்லை இல்லை அவங்களுடைய முய முதிர்ச்சி போகுதா இல்லையான்றது இல்லை. ஏன்னா டெல்லியில் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து சம்மன் அனுப்புகிறான், நீ இங்கே வான்னு சொல்கிறான். அங்கே வந்தோன்னு என்ன அர்த்தம்? அங்கே வச்சு பேசுவான்.
பாஜகவோட பாஜகவோட பின்புலம் அங்கே இயக்குறாங்க, கேட்குறாங்க,
ஆ அங்கே வச்சு பேசுவான். ஆ இவங்க பாஜக மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய அரசு பொறி அமைவுகளை வச்சுக்கிட்டு அவங்க இந்த இன்சிடெண்ட்டை இந்த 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 துயர சம்பவத்தை வச்சு எப்படி அழுத்தம் கொடுக்கும், மிரட்ட முடியாது.
மிரட்டுறாங்களா விஜய்?
ஏன்னா ஒரு மாஸ் பீப்புளை ரசிகர்களை கையில் வச்சிருக்கிற ஒருத்தரை வந்து மிரட்ட முடியாது. மிரட்டினா அது இவங்களுக்கு எதிராக மாறிடும். அப்போ அவங்க வேற ஏதாவது சில ஆசைகளை சில உறுதிமொழிகளை கொடுத்து இந்த கூட்டணிக்குள்ள வாங்க அப்படின்னு பொலிட்டிக்கல் அஜெண்டாவாக கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கான முயற்சி நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஒரு மிகப்பெரிய கொள்கை பிடிப்பான இயக்கத்திலிருந்து வந்த திரு செங்கோட்டையன், அம்மாவுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர். அவர் இங்கே போகிறாரா அங்கே போகிறாரான்ற ஒரு பரபரப்பு இருந்த நேரத்தில் டக்குன்னு தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்துட்டார். அவருடைய தா தவெகவுக்கு அவர் வந்ததை பற்றி என்ன உங்களுடைய?
அதிமுகவில் வந்து ஒரு மிக மூத்த ஒரு அரசியல்வாதி அவர். எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, ஜெயலலிதா காலத்துலேயும் சரி, அவர்களோட அந்த ரெண்டு முதல்வர்களோட ரெண்டு பொதுச் செயலாளரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவங்களுக்கு சில நேரத்தில் இவர் வியூகம் ஆலோசனையாகவோ அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை இவர் எடுத்துக்கிட்டு கலப்பணி செஞ்ச ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவர் அவர். அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. என்னன்னா க அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட கட்சியில் செங் தனக்கு கீழானவர் கடந்த காலங்களில். அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு இவரால் அங்கே இருக்க முடியலை. அது ஒரு அழுத்தம், ஒரு புழுக்கம். அது என்னன்னாக்கா, கூவத்தூரில் நடந்த கூத்துகளில் எல்லா சசிகலா, டிடிவி தினகரன் உள்பட எல்லாரும் செங்கோட்டையனை தான் யோசித்தாங்க. செங்கோட்டையன் வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ண முடியாது, அவங்க சில தொகைகளை சொல்லி இப்படிலாம் நம்ம செலவு பண்ண வேண்டிய வரும்னு சொல்லும்போது அந்த தொகை தன்னால் உடனடியாக செலவு பண்ண முடியாதுன்னு பின்வாங்கின இடத்துல தான் எடப்பாடி உள்ளே உட்காந்தார், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து செங்கோட்டையன் வந்து அந்த வாய்ப்பை விட்டுட்டார். இப்போ மறுபடியும் அந்த வாய்ப்பை நினச்சாலும் அவரால் அதிமுகவுக்குள்ளே அந்த வாய்ப்பை பெற முடியாது. அப்போ என்ன செய்கிறாரு, இவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு உள்ளே இருக்க முடியல. அதே நேரத்தில் பிரிந்து போனவர்கள்லாம் உள்ளே சேர்க்கணும் அப்படின்னு இது பண்ணார். பிரிந்து போனவர்கள் பிரிந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி பெரிய ஒரு கூட்டம் இல்லை. போகும்போது போயிருக்கலாம். இப்போ நிறையா ரிவர்ஸ் ஆகி ரிவர்ஸ் ஆகி மறுபடியும் அதிமுகவுக்குள்ள வந்து சேர்ந்துருச்சு. அவர் இவர் இந்த ஆயுதத்தை எடுக்காமல் அதிமுகவில் நீடித்திருந்தால் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்திருக்கும். அந்த அதுலேருந்து வேற ஒரு முயற்சி எடுத்தார். ஒன்று சேர்க்கணுன்ற முயற்சி வந்து கை கொடலை. அப்போ இவர் ஒரு சீனியர் மூத்த அரசியல்வாதி, கட்சிக்காரு, அவர் சொல்கிறதுக்கு எடப்பாடி எந்த ரியாக்ஷனும் பண்ணலை. டக்குன்னு என்ன செஞ்சார், அடுத்த நாளே வந்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டார் கட்சியை விட்டு. அடுத்து என்ன செஞ்சார், டக்குன்னு நீக்கி விட்டார்.
இல்லை, அதிமுகவில் அவருக்கு இல்லாத ஒரு மரியாதை தவெகவில் கிடைச்சிரும்ன்ற ஒரு இது இருக்கா?
அதுக்கு அது வந்து நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அங்கே இருக்க முடியாது. அவர் ஒன்றா இவர் ஒரு மூத்த தலைவர், அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அவர் சொல்லும்போது பத்து நாளைக்குள்ள அந்த குழு அமைச்சு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லைன்னு எடப்பாடி சொல்லிடுறாரு. அடுத்து அடுத்த ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு, உடனே சஸ்பெண்ட் பண்ணுறாரு. அடுத்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு, உடனே கட்சியை விட்டு நீக்கிறாரு. கட்சியை விட்டு நீக்குனதுக்கு அப்புறமா செங்கோட்டையனுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? ஓபிஎஸ் மாதிரி ஒன்று தனி கட்சி தொடங்கணும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேரணும்
இல்லை, அதிமுகவிலிருந்து இன்னும் முக்கிய நபர்கள்லாம் தவெகவுக்கு கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரி செங்கோட்டையனுடைய பேச்சுக்கள் இருக்கு.
இருக்கும். ஏன்னாக்கா இப்போ அவர் அங்கே என்னை இல்லை ஓபிஎஸ் வந்து போவாரான்னு சொல்ல முடியாது.
அப்போ ஓபிஎஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நீ என்னை நீக்கிட்டல, நான் ஒரு மூத்த தலைவர், என்னுடைய பேச்சுக்கு அங்கே மரியாதை இல்லைல்ல, அப்போ நான் அங்கே இல்லை, நான் வெளியில் வந்துட்டேன். ஆனால் உன்னைய காலி பண்ணுறதுக்கு நான் என்ன வேலை செய்கிறேன் பாரு அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அந்த யோசனையிலேருந்து அவர் எங்கே போய் சேர்ந்தா சரியாக வரும்னு யோசித்து அது பாஜகவுக்கிட்ட போனால் பாஜகவுடைய செல்ல பிள்ளைன்னு சொல்லி அரசியல் பண்ணி காலி பண்ணிடுவாங்க. அல்லது திமுக சைடு போக முடியாது. கடந்த எத்தனை வருஷமாக எதிர்த்து அரசியல் பண்ண ஒரு களம். அது போக நாம் தமிழர் மாதிரியான ஆளுகள்கிட்டையும் அவர் போக முடியாது. அப்போ ஒரு தனக்கு வந்து விஜய் சரியாக வரலாம், ஏன்னா விஜய்கிட்ட ஏன் சரியாக வரலாம்னு தேர்ந்தெடுத்திருப்பாருன்னு நினச்சிங்கனாக்கா, விஜய் வந்து ஒரு நடிகர், இப்போ புதுசாக உள்ளே வராரு, அங்கே ஒரு அனுபவம் உள்ள ஒரு மூத்த அரசியல்வாதிகள் யாரும் இல்லை. அதனால் அங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, தனக்கு தகுந்த மாதிரி ஒரு வெற்றிடம் இருக்குது. அதனால் அதை ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயை நோக்கி அவர் போயிருக்கிறாரு. விஜயும் அதை வந்து தனக்கு ஒரு மூத்த அரசியல்வாதி நமக்கு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அரவணைச்சிருக்கிறாரு. இந்த அரவணைப்பு இப்போ மற்ற விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்களும் அவருக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறது மாதிரி தான் எனக்கு தெரியுது. பார்வையில் நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து செங்கோட்டையனுக்குன்னு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பலமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அங்கே ஒரு வியூகங்கள் தேர்தல் தேர்தலே சந்திக்காதவங்க முதல்ல தேர்தல் சந்திக்க போகிறாங்க. இந்த தேர்தலில் என்னென்ன மாதிரியான கூத்துக்கள் நடக்கும், நெருக்கடிகள் வரும், எப்படியெல்லாம் நம்மளுடைய பணியாளர்களை தொண்டர்களை எதிர்கட்சியாக இருக்கிறவங்களோ இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களோ குரங்காட்டுவாங்க, எப்படி பணம் கொடுப்பாங்க, இதெல்லாம் நம்ம கடந்த நம்ம எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து விஜய்க்கும் தெரியாது, அங்கே இருக்கிற மற்றவங்களுக்கும் தெரியாது. ஆனால் செங்கோட்டையனுக்கு தெரியும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து ஏழு எட்டு முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அந்த அனுபவத்தை அவர் அங்கே கட்சிக்கு ஷேர் பண்ணும்போது அது மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு பயிற்சியாக இறக்கும். அதனால் தவெகவுக்கு அது ஒரு பலம் செங்கோட்டையன் போனது. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திமுக அதிமுகவுக்குள்ளேயே ரிவர்ஸ்குள்ளே வர முடியாது, தவெகவில் போய் இணைய மாட்டார். இப்போ இந்த இருக்கிறத வச்சு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ப பழனிசாமியை பலவீனப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதிமுகவுக்குள்ளே எப்படி நம்மளை உள்ளே இழுத்துருவாங்க, அந்த நம்பிக்கை வந்து ஓபிஎஸ்க்கு இருக்குது. அதனால தான் இப்போ இந்த இந்த வட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ரொம்ப டஃப்பாக நிற்கிறாங்க. எடச்சாமி எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியாதுன்றாங்க. அப்போ அதிமுகவில் வேறு யார் இங்கே சிஎம் கேண்டிடேட்டை போட முடியும்?
அப்ப அதிமுக பலவீனமா இருக்கு.
ஆ இப்போ என்னன்னாக்கா அதிமுக பலவீனமாக பலவீனமாக இருக்கா இல்லைன்னா பலவீனப்படுத்தணுன்றது இவங்களுடைய நோக்கம். எடப்பாடிக்கு இவர் டிடிவி என்ன சொல்கிறாரு, எடப்பாடி தலைமையில் எடப்பாடியை முதல்வர் ஆக்குறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அந்த கூட்டணிக்கெல்லாம் நாங்கள் வர மாட்டோம் அப்படின்னா எங்கே போவாங்க? ரெண்டே வாய்ப்பு தான் இருக்குது. ஒன்று திமுக கூட்டணி, இல்லைன்னா த தவெக கூட்டணி. இவங்க திமுக கூட்டணிக்குள்ளே போனால் இவங்க அரசியல் காலி ஆயிரும். ஏன்னா இவ்வளோ காலமாக எதிர்த்து அரசியல் பண்ண இடங்க. அப்போ என்ன செய்வாங்கனாக்கா ம தவெகவோட தான் அவங்க போவாங்க. ஓபிஎஸ்ஸும் சரி டிடிவியும் சரி அங்கே தான் போவாங்க.
அங்கே போகிறதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த அதிமுக தலைமையிலான கூட்டணியை வெற்றியை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. இந்த முறையும் எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டாரு அப்படின்னு சொன்னாக்கா அவருடைய தலைமையிலான அதிமுக பலவீனமாயிரும். அப்போ மறுபடியும் புது ரத்தம் பாய்ச்சணும்னாக்கா எங்களை மாதிரியான ஆளு உள்ளே வந்தால் தான் கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு உளவியலை உருவாக்குறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்க.
அப்போ தாவேக்காவுடைய வருகை வந்து அதிமுகவுக்கு ஒரு பலவீனம் வரும் தேர்தலில், திமுகவுக்கு எப்படி இருக்கும்?
திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும். என்னென்ன?
விஜய் வந்து முழுக்க முழுக்க எதிர்க்கிறது வந்து திமுகவை தான் எதிர்க்கிறார்.
ஆமாம்,
அப்போ அதனுடைய
இல்லை அது வந்து அதை தான் சொல்கிறேன். இப்போ இப்போ விஜய் எதிர்த்து பேசினாலும் விஜய்க்குன்னு இருக்கக்கூடிய ரசிகர்கள் பட்டாளமாக இருந்தாலும் சரி, இப்போ அரசியல் ரீதியாக ஒரு கிரவுண்டாக இருந்தாலும் சரி, அது வந்து கிறிஸ்தவ மக்கள்கிட்ட ஒரு இதாக ஏற்படுத்தும். அது ஏன்னா கிறிஸ்தவர் விஜய் கிறிஸ்டின் அப்படிங்கிறதுனால ஒரு கரிசனத்தை ஏற்படுத்தும். விஜய் அப்பா அல்லது உள்ளிட்ட அவங்க ஃபேமிலியில் அவங்க பிள்ளைமார் முதல்ல பிள்ளைமார் அந்த மாதிரியான ஒரு செய்திகள் போய்கிட்டு இருக்கு. அதனால பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவரை வந்து விஜயை ஆதரிக்கலாம். அதே மாதிரி தொடர்ச்சியாக வந்து மீனவர் மக்கள் சம்மந்தமாக நிறையா படங்கள் எல்லாம் ஒரு சில ரோல் பண்ணுறாரு. அதே மாதிரி பட்டியல் சமூகம் சார்ந்த மக்கள் நிறையா இளைஞர்கள் அவர்கிட்ட இளைஞர்கள் ரசிகர்களாக இருக்கிறாங்க. இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள், பட்டியல் சமூகத்தினர், மீனவர்கள் இப்படியான ஒரு ரசிகர்களாகவும் இவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ கட்சிக்குள்ளே வாக்காளர்களாக இவங்க தான் வருவாங்க. இவங்க வந்து ஓரளவுக்கு விஜய்க்கு வாக்கு போடுவாங்க. இந்த ஓட் பேங்க் எல்லாமே திமுகவுக்கு கை கையில் இருக்கிற ஓட் பேங்க். இப்போ இதைத்தான் அவரும் பிரிக்க போகிறாரு. அப்படி பிரிக்கும்போது அந்த அந்த பிரிகிற ஓட்டு தான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, திமுகவுக்கு விழுக வேண்டிய ஓட்டில் இந்த போன முறை போட்ட ஓட்டு இந்த முறை திமுக வேண்டாம் சரியில்லைன்னு நினைக்கிறவங்க தான் விஜய்க்கு போடுவாங்க. அதுலேயே இல்லை திமுக தான் மறுபடியும் ஜெயிக்கணும். ஏன்னா இங்கிட்டு எதிர்த்தரப்பு வந்து என்னன்னாக்கா, இங்கே பாஜக வந்து அதிமுகவோட ஒரு அலைடு பண்ணுறாங்க. பாஜக வந்து இந்தியா முழுக்க ஒரு மதவெறி அரசியல் செய்கிறாங்கன்றது தமிழ்நாட்டில் எல்லா கடைக்கோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட ஒரு விளம்பரம். இப்போ இப்போ இந்த சா நடந்து முடிந்த இருபத்தஞ்சாவது நடந்த இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வுல கூட வட மாநிலங்களில் அந்த தொப்பி அந்த தாத்தா அதை விற்கிறத கூட ஒருத்தன் வாகனத்துலேருந்து வந்து இறங்கி, நீ இந்து தானே எதுக்கு கிறிஸ்தவ தொப்பியெல்லாம் விற்கிறேன்னு சொல்லி விற்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஒரு ஒரு இடத்துல வந்து ஜோடிச்சு வச்சுருக்கிறாங்க, நம்ம இயேசு பிறந்தது மாதிரி மாதாவை குடிசையை போட்டு அதை போய் எல்லாத்தையும் அகற்றி தீ விற்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இங்கே வந்து தமிழகத்தில் அது ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் மக்கள்கிட்ட போகும்போது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னாக்கா, வட வட இந்தியாவில் இப்படி செய்யக்கூடியவங்க நாளைக்கு இங்கே ஆட்சிக்கு வந்துட்டால் இதே மாதிரி செய்வாங்க அப்படின்னு மத சிறுபான்மையினருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்.
தமிழகத்தில்
அதனால் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நூறு விழுக்காடு நாம் தமிழருக்கோ விஜய்க்கோ போடுறது ரொம்ப குறைவு. நூறு விழுக்க. ஏன்னா இவங்களுக்கு ஓட்டு போட்டோம்னாக்கா திமுக வந்து பலவீனமாயிரும். திமுக இங்கே இருந்தால் தான் நமக்கு பாதுகாப்பு, அதனால நம்ம திமுகவுக்கு போடணும் அப்படிங்கிற ரோல் தான் எடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பள்ளிவாசல், சபை, தேவாலயங்களில் வந்து பிரேயர்லேயே பேசக்கூடியவங்க. அப்போ அந்த அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு கட்சிக்காரங்களாக இருக்கிறவங்க வேணால் தவெகவுக்கு நாம் தமிழருக்கு போடுவாங்களே தவிர மீதி எல்லாருமே திமுகவுக்கு போகும். மதச்சிறுபான்மையினர் ஓட்டு அங்கிட்டு போகும். திமுக பிடிக்காத சில வாக்குகள் விஜய் பக்கம் போகும். இது இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் இப்போ அவங்க பிஜேபி என்ன செய்கிறாங்க, எஸ்ஐஆருங்கிற ஸ்கீமை உள்ளே கொண்டு வந்து இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னாக்கா இதே சேர்க்கர் சேர்க்கை நீக்கெல்லாம் நடந்துச்சு. ஆனால் என்னன்னாக்கா பெருசாக இருக்காது, இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காது. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தொம்பது லட்சம் பேரை வந்து டெலிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மறுபடி டெலிட் ஆனவங்களில் விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொன்னதில் ஒரு இருபத்தி நாலு லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபது லட்சம் ஓட்டு டெலிட் ஆகுது. இது எல்லாமே வந்து டபுள் என்ட்ரியாக இருக்கிற ஓட்டு, இறந்து போன ஓட்டு, வேறு ஏரியாவுக்கு மைக்ரேஷன் ஆன ஓட்டு, இதுதான். இப்போ இது வந்து கடந்த தேர்தலெல்லாம் என்ன நடக்கும்னாக்கா, இப்போ நீங்களாம் பூத் கமிட்டி அல்லது பூத் ஏஜெண்டாக உள்ளே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், ஒரு அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நாலு நாலே முக்காலுக்கு எல்லாரும் உட்காந்து பேசுவோம், என்ன செய்யலாம், ஒரு நூற்றி இருபது ஓட்டு போலாமல் இருக்கு, என்ன செய்யலாம்னு சொல்லும்போது ஆள் கொஞ்சம் ஓட்டை பிரித்து நம்ம போட்டுக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. அது அந்த
சார், திமுகவா அதிமுகவா?
திமுக அதிமுக ரெண்டு பேருமே தான், ரெண்டு பேருமே தேர்தலில் ஒரு பூத் கமிட்டிக்குள்ளே பூத் ஏஜெண்டாக இருக்கிறாங்கல்ல, இப்போ நாலு அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணணும், நாலே முக்காலுக்கு நூற்றி இருபது ஓட்டு இன்னும் வந்து போலிங் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது இந்த நூற்றி இருபது ஓட்டை அவங்களுக்குள்ள யாரும் கரைச்சல் பண்ணிக்கிறாம அந்த போலிங் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட கேட்பாங்க. போலிங் ஆஃபீஸரும் ஒத்துக்கிட்டாங்கனாக்கா டக்குன்னு அந்த நூற்றி இருபது ஓட்டை அஞ்சு மணிக்குள்ளே போல் பண்ணிடுவாங்க. போல் பண்ணி ஆள் கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ கடந்த காலத்தில் அந்த மாதிரி ஷேர் ஆன ஓட்டெல்லாம் இப்போ பண்ண முடியாது, ஏன்னா நிறையா டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன செய்ய முடியும்னாக்கா லிஸ்ட்டில் இருக்கிறவே ஓட்டு போடாமல் வந்தானா அதை தான் அவங்க செய்ய முடியும். அந்த மாதிரி குறைஞ்சிருச்சு. இந்த டெலிட்டட் ஓட்டு எல்லாமே கடந்த காலத்தில் திமுக அதிமுகவுக்கு போட்ட ஓட்டு, இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருக்கிறாங்க. இப்போ புதுசாக இப்போ சில ஓட்டுகளை சேர்க்கிறாங்க. அது வட இந்தியாவில் இருந்து இங்கே அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு தொழில் பண்ணவங்க ஏறத்தாழ எண்பது லட்சம் ஒரு ஒரு கோடி பேர் இருக்கிறோம்னு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு இங்கே ஓட்டா வாக்காளர்களை சேர்ப்பாங்க. அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு பலம் சேர்க்கும். பாஜகவுக்கு பலம் சேர்க்கும்னா அதிமுக கூட்டணிக்கு பலம் சேர்க்கும். இந்த பலத்தை வச்சு தான் அதிமுகவை பேரம் பேசுகிறாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் போன வட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் ஆமாம் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறோம், இப்போ புதுசாக எங்களுக்கு இப்போ நார்த் இந்தியன் ஓட்டு இவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இணையான பலம் எங்களுக்கு இருக்குது, அப்போ ஆட்சியில் பங்கு கொடுங்க, அந்த பேரை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
பாஜக.
ஆட்சியில் பங்கு கொடுங்கன்ற பேரத்துக்கு இவர் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. எப்படி பார்த்தாலுமே விஜயினுடைய வருகை வந்து அந்த எதிர்ப்பு வாக்குகளை அதிமுகவுக்கு போகாமல் தன் பக்கம் ஈர்க்கிறதுனால திமுக வந்து ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க.
திமுக அப்போ பலத்தோட தான் இருக்கு.
ஆமாம், திமுக வந்து ஏன்னா அவங்க கூட்டணியிலையும் யாரும் வெளியில் போகலை. அதே நேரத்தில் பிஜேபி ஏடிஎம்கே போ பக்கம் சாயிறதுனால ஏடிஎம்கே பக்கம் கடந்த தேர்தலில் போட்ட சிறுபான்மையினர் கூட இந்த ஓட்டம் போட மாட்டான், திமுக பக்கம் போடுவான். அதே மாதிரி நாம் தமிழர் விஜய்க்கு கூட சிறுபான்மையினர் போடக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது ரொம்ப ரசிகர்களாகவும் குடும்பமாக இருக்கிறவன் தான் போடுவான். காமனாக இருக்கிற ஆளுகளை திமுகவுக்கு போடுவான். ஏன்னா ஓட்டு பிரிஞ்சுட்டா பிஜேபி வந்துரும்ன்ற ஒரு பயம் இருக்கும். அந்த பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடுற பயத்தில் அந்த அரசியல் பிரச்சாரத்தை எடுத்து நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்னு திமுக முழுக்க நம்புகிறாங்க.
இறுதி இறுதியாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்போ பாதிப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
விஜயினுடைய வருகை வந்து பாதிப்பு வந்து அதிமுகவுக்கு தான் சொல்கிறேன். விஜயினுடைய வருகை வந்து திமுகவுக்கு, திமுக ஓட்டையே பிரித்தாலுமே திமுகவுக்கு திமுக மீது இந்த போன முறை நம்ம திமுக தேர்ந்தெடுத்தோம், இந்த முறை வேணாம்னு சொல்கிறவன் தான் விஜய்க்கு போடுவான்.
திமுகவுக்கு இல்லை.
அதனால வந்து திமுக ஓட்டை விஜய் பிரித்தாலுமே அது திமுகவுக்கு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தாது. தனக்கு எதிராக போகிற வாக்குகளை அதிமுக பக்கம் விழுக வேண்டிய ஓட்டை ரெண்டாக பிரிக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து அப்போ திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இன்னும் இன்னும் போக போக விஜய் பக்கம் சில கட்சிகள், இப்போ இன்னொன்று சொல்கிறேனே, காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ஆட்டத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்,
என்ன ஆட்டம்? விஜய் பக்கம் பேசுகிற மாதிரி ஒரு ஆட்டத்தை காமிக்கிறாங்க. இது வந்து விஜய் கிட்ட நாங்கள் போயிடுவோம்னு சொல்லி திமுக கிட்ட கூடுதலான சீட்டுகளை வாங்குறதுக்கான ஒரு பேரமாக இருக்கலாம். மேக்சிமம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா விஜய் கிட்ட அதிகபட்சம் பத்து விழுக்காடு ஓட்டு தான் இருக்குது. இப்போ காங்கிரஸ் ஓட்டு ஒரு அஞ்சாறு விழுக்காடு இருந்தால் கூட, அல்லது பத்து விழுக்காடு இருந்தால் கூட ஜெயிக்க முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும். அந்த கணக்கெலாம் போட்டு போட்டு தான் பார்ப்பாங்க. ஆனால் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நீ இங்கே நீ திமுக மட்டும் எங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை காங்கிரஸ் விஜய் பக்கம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது திமுகவுக்கு கொஞ்சம் பலம் குறையும், விஜய்க்கு கொஞ்சம் பலம் கூடும்.
தமிழகத்தில் காங்கிரஸ் அவ்வளவு பெரும்பான்மையாக இருக்காங்கன்றீங்களா?
பெரும்பான்மையாக இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இன்னமும் கொஞ்சம் அவங்க சென்ட்ரலில் இருக்கிறதுனால இன்னமும் அந்த அதுக்கான ஒரு கிரேஸ் இருக்குது. ஏன்னா இளைஞர்கள் இல்லை, வேலை பார்க்குறதுக்கு ஆளுகள் இல்லை, தலைவர்களாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ இன்னைக்கு உள்ள தலைவர் வந்து ஒரு செல்வ பெருந்தகை, அவர் வந்து அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு அவர் சமூகம் சார்ந்து நிறையா வந்து கட்சிக்குள்ளே பலப்படுத்தி தான் வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இந்த இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இப்போ இன்னும் கொஞ்சம் அநேகமாக ஒரு ஜனவரி பதினஞ்சு இருபதுக்கு மேலே போகும்போது ரொம்ப கிளியராக ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். கூட்டணி பேரங்கள் சீட்டு இது குமுறல்கள் எல்லாம் போக எந்தெந்த அணி அப்படின்னு. ஆனால் இப்போவே அணிகளை சொல்லிடலாம். திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, இல்லை திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, மூன்று கூட்டணி, நாம் தமிழர் தனிச்சு, மொத்தம் நாலு அணியாக போட்டியிட போகிறாங்கன்றது நமக்கு உறுதியாயிருச்சு.
வெற்றி பெறும் அணி
இனி புதுசாக அணிகள் உருவாக வாய்ப்பில்லை. அதில் அதிகபட்சம் வந்து விஜய் ஏதாவது முடிவு எடுத்தால் அந்த ரெண்டு அணியாக மாறுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. அதிமுக சைடு பாஜக கூட்டணின்னு போனார்னா ரெண்டு அணியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசியலாக அப்படி போனால் அவர் அடிபட்டு போயிடுவார். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. விஜயினுடைய வருகை திமுகவுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது, அதிமுகவுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும்.
அதிமுகவுக்கு பாதிப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி.